ஹரே கிருஷ்ணா. பரம் ஜெயதே ஸ்ரீகிருஷ்ண சங்கீர்த்தனம். ஜெய் செல்ல குருதேவ். பகவத்கீதை இரண்டாம் அத்தியாயம் இரண்டு முப்பத்தி மூணு. அத சேத் த்வம் இமம் தர்மியம் சங்கிராமம் ந கரிஷ்யசி ததக ஸ்வதர்மம் கீர்த்திம் ச ஹித்வா பாபம் அவாப்ஸ்யசி. ஒருவேளை இந்த அறப்போரை நீ ஆற்றாமல் போனால் நீ உனது ஸ்வ தர்மத்தையும் கீர்த்தியையும் இழந்து பாபம் செய்தவனாக இருப்பாய். விளக்கம்: அதர்மவான்களுக்கு கேடு உண்டாகுது, தர்மத்தை விட்டவனுக்கும் அதை விட ஜாஸ்தி கேடு உண்டாகும்னு பகவான் எச்சரிக்கிறார். தக்கதை செய்யாத போது வரும் பாபம் தகாததை செய்யும் போது வரும் பாபத்தை விட பெருசு. முறையாக வாழும்போது கீர்த்தி வரும், முறை தவறுனா அபகீர்த்தி உண்டாகும் அப்படிங்கிறார். தன் தன் தர்மத்தில் ஈடுபடுற போது வாழ்க்கையில் ஒரு ஒழுங்கு இருக்கும். ஒழுங்கு ஒழுக்கம் அப்படிங்கிறது எப்படி மழை பெஞ்சா வீடு ஒழுகுதுன்னு வச்சுக்கலாம், சொட்டு சொட்டா ஒன்று போல் அப்படி ஒழுகுது. இதே போல் வாழ்வின் போது சில நியமங்களை ஒன்று போல கடைப்பிடிக்கிறது ஒழுங்கு, ஒழுகுதல் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து முப்பத்தி நாலு பதம். அகீர்த்திம் ச அபிபூதானி கதயிஷ்யந்தி தே அவ்யயாம் சம்பாவிதஸ்ய அகீர்த்திம் மரணாத் அதிரிஷ்யதே. போரை விட்டால் உன்னை அனைவரும் இகழ்வார்கள். போற்றற்குரிய ஒருவன் தூற்றப்பட்டால் அது மரணத்தை விட துன்பமானது. விளக்கம்: உலகத்தில் பழி பேசன்னு சொல்லி ஒரு கூட்டம் எப்பவுமே இருக்கும். கூடி கூடி பேசுறது கூட சிற்றின்பம் தான், அதுவும் ஒரு புலன் இன்பம். சில பக்தி வினோத் தாகூர் இதை வந்து பிரஜல்பா அப்படின்னு சொல்கிறாங்க, அதாவது வெற்று பேச்சு. கோஸ்வாமிகள் இதை வந்து கிராமிய கதா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தவங்களை குறை பேசும்போது பலருக்கும் நேரம் போகிறதே தெரியாது. இங்கே அனைவரும் குறை பே பேசுவாங்கன்னு பகவானே சொல்கிறார். அர்ஜுனுக்கு மூ உலகிலும் தொடர்பு இருக்குது. அதனால் எல்லா இடத்துலையும் அர்ஜுனன் மேலே ஒரு மரியாதை மதிப்பு உண்டு, பெரிய வீரன் சொல்லி. இப்போ இந்த போரை விட்டு ஓடிட்டா பழி சொல் உண்டாகும்னு பகவான் சொல்கிறார். ஒரு வீரன் போரில் பின்வாங்கினா ஓடிட்டான் அப்படிங்கிற அந்த கேவலமான வார்த்தை அவனுக்கு உண்மையிலே மரணத்தை விட கொடியதாக படும். அச்சத்துக்கு வந்து ஒரு வீரன் இடம் தரக்கூடாது. மரணத்தின் போது ஆயுள் முடியுது, ஆனால் போர்லேருந்து ஓடிட்டா ஆயுள் முடியாமலேயே அந்த பழி சொல்ல கேட்டுக்கிட்டு பார்த்துக்கிட்டு அப்படியே இருக்க வேண்டியிருக்கும். இதுவும் மரணத்தோட ஒரு பெரிய இது அசிங்கமாக படும்னு சொல்லி பகவான் வந்து இங்கே எச்சரிக்கிறார். அடுத்து முப்பத்தஞ்சு. பயாத் ரணாத் உபரதம் மம்ஸ்யந்தே துவாம் மகாரதா ஏஷாம் சத்வம் பகுமதோ பூத்வா யாஸ்யசி லாகவம். பயத்தால் போரை விட்டான் என மகாரதிகள் பேசுவார்கள். உனது பெருமையை ஏற்றிருந்த அனைவரும் இப்போது சிறுமையை உண்டாக்குவார்கள்.
விளக்கம்: எதிரிகளான துரியோதனன் மற்றும் அவனுடைய கோஷ்டிகளுக்கு அர்ஜுனனுடைய பராக்கிரமம் நல்லா தெரியும். ஆனாலும் பாண்டவர்களை ஓய்க்கணும், ஒழிச்சிடணும் அப்படின்னு திட்டம் போட்டபடி இருந்தாங்க. இப்போது நல்ல கருத்துக்களை பேசிய அர்ஜுனன் போரில் பின்வாங்கிட்டா அவனுடைய நல்ல குணம் அந்த அயோக்கியங்களுக்கு புரியாது. ஏற்கனவே கெடுத்து பேசுகிறவன் இப்போ இன்னும் அதிகமாக தூற்றுவான் அப்படின்னு சொல்கிறார். அர்ஜுனுடைய அர்ஜுனுடைய போர் செய்யும் ஆர்வத்தில், அதாவது அர்ஜுனன் கூட போர் செய்யணும் போர் செய்யணுங்கிற ஆர்வத்தில் பீஷ்மர், துரோணர் இப்படி எல்லாரும் அங்கே வந்து கூடியிருக்கிறாங்க. அவங்களுக்கு அர்ஜுனன் மேலே நல்ல ஒரு மதிப்பு உண்டு, வீரன் அப்படிங்கிறத. அதை வந்து அவங்கெல்லாம் என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்லி பகவான் இங்கே கேட்குறார். அடுத்து பதம் முப்பத்தாறு முப்பத்தேழு. அவாக்கிய வாதாஞ்ச பகுன் வதிஷ்யந்தி தவ ஆஹிதா நிந்தந்தக தவ சாமர்த்தியம் ததக துக்கதரம் நூக்கிம். கேள்வியாட்டம் பகவான் கேட்குறார். உன் பகைவர்கள் உனது சாமர்த்தியத்தை நிந்தித்து பல தகாத வார்த்தைகளை பரப்புவார்கள், அதைவிட பெரும் துயர் என்ன உள்ளது இப்படி கேட்குறார். முப்பத்தி ஏழு. ஹதக வா பிராப்ஸ்யசி ஸ்வர்க்கம் ஜித்வா வா போக்ஷ்யசே மஹீம் தஸ்மாத் உத்திஷ்ட கௌந்தேய யுத்தாய கிருத நிச்சயக. போரில் ஒருவேளை நீ மடிந்தால் சொர்க்கம் கிடைக்கும், வென்றால் ராஜயோகத்துடன் கூடிய இவ்வுலகை ஆட்சி செய்வாய். ஆகையால் கௌந்தேயா, போரின் பொருட்டு நிச்சய மனதுடன் போரிட எழுந்திரு. விளக்கம்: வார்த்தைகளால் கொல்றது மனித இனம். அதான் நாவினால் சுட்டவடு அப்படின்னு குறள் சொல்லுது. ஆஹித அப்படின்னா ஹிதமற்றவர்கள், பகைவர்களை குறிக்கும். மதிக்கத்தக்கவங்களை பலர் மதித்தாலும் உள் மனசில் ஒரு கடுப்பு மறைஞ்சிருக்கும். எப்படி இவங்க மதிப்பை கெடுக்கலாம், இவங்களை எப்படியாவது வீழ்த்தணும்னு ஒரு பொறாமையில் ஏதாவது ஒரு காரணத்தை தேடியபடி இருப்பாங்க. உயிர் கொலையை விரும்பாத அர்ஜுனனை துரியோதன கூட்டம் கோழையாக தான் பேசும். இது காலப்போக்கில் அர்ஜுனனுக்கு மேலும் மேலும் மன வருத்தம் தரும்னு பகவான் சொல்கிறார். அர்ஜுனன் போர் செய்யணும் அப்படின்னு மனசில் நிச்சயம் பண்ணி கொள்ளும்படி பகவான் பேசுகிறார். விதைக்குள்ள சின்னதாக இருக்குது விதை, ஆனால் விதைக்குள்ள மரம் வந்து மறைஞ்சிருக்குது. என்ன ஆனாலும் அது ஒரு நாள் வெளி வெளியே வரும். அர்ஜுனன் சத்திரிய வீரன், அறியாமையால் கோழையாகி தன்னை முடக்க நினச்சா கூட அவனுக்குள்ளே இருக்கிற அந்த சத்திரிய சுபாவம் ஒரு நாளைக்கு வெளியே வரும் அப்படின்னு சொல்கிறார். போரில் இறந்தால் வீரனுக்கு சொர்க்கம் உண்டு, போரில் வெற்றி கிடைச்சா நாடு கிடைக்குது. கடமையை செய்கிறது சாஸ்திரப்படியானது. கடமை செய்கிறவன் இறந்த பிறகு சொர்க்கத்தை அடைகிறான். கடமையை செய்யாதவன் நரகத்துக்கு போகிறான். கடவுள் பேச்சை கேட்டு கடமையை செய்தால் அவன் கடவுளை அடைகிறான். ஒரே செயல்தான் மூவித பலன்களாக காத்திருக்குது. செயலில் மனசு லயிக்கணும். எந்த சந்தேகமும் குறுக்க வரக்கூடாது. மனசுலையும் ஆன்மாவான இயல்பான ஆனந்தத்தோட இணையக்கூடியது. இதான் விஷயம். ஹரே கிருஷ்ணா.